ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல தாங்க மிக்சர் எடுத்துகிட்டு மாடிக்கு போன உடனேயே நிறைய காக்கா வந்துட்டாங்க. நிறைய பேர் வந்துட்டாங்க அப்படின்னாலுமே நமக்கு மனசுக்கு ஒரே சந்தோஷமாயிரும். குழந்தைங்களுக்கு நாம் சாப்பாடு ஊட்டும் பொழுது குழந்தைங்கள மேலே தூக்கிட்டு வந்து மாடியில் நிற்க வச்சு நிலாவை காட்டி நிறைய விஷயங்களை காமிச்சு தான் குழந்தைங்களுக்கு நம்ம சாப்பாடு ஊட்டுவோம். அதே போல் தாங்க பிங்கியை நம்ம சாப்பிட வைக்கணும் அப்படின்னாலுமே மாடிக்கு கூட்டிகிட்டு வந்துடணும். கூட்டிகிட்டு வந்து காக்காக்கு மிக்சரோ ப்ரெட்டோ ஏதோ வைக்கும் பொழுது தான் பிங்கியும் சாப்பிட ஆரம்பிப்பாங்க. இதே சாப்பாடு, இதே பெடிகிரி, பால், இது எல்லாமே வீட்டுக்குள்ளார வச்சோம்னா அதை தொட்டு கூட பார்க்க மாட்டாங்க. அது அப்படியே தான் இருக்கும். அதை பக்கத்தில் கூட போகவே மாட்டாங்க. ஆனால் மாடிக்கு கொண்டு வந்து அந்த காக்காங்க சாப்பிடும் போது இவங்களுக்கு வச்சோம்னா பிங்கிக்கு எங்கேருந்து அப்படி ஒரு பசி வரும்னே தெரியாதுங்க. அப்படி சாப்பிடுவாங்க. பெடிகிரியாக இருந்தாலும் சரி, பாலாக இருந்தாலும் சரி, பிஸ்கெட்டாக இருந்தாலும் சரி, எது எப்படியோ அவங்க சாப்பிட்டாங்கன்னா நமக்கு போதும் இல்லைங்களா?